Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான இனிப்பு புளிப்பு காரம் நிறைஞ்ச ஒரு இஞ்சி தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இஞ்சி தொக்குக்கு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இது தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இஞ்சி எடுத்துக்கோங்க. இதோட தோலை நல்லா ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ கத்தியை வச்சு இந்த தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த இஞ்சியில் மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். ரிமூவ் பண்ண உடனே தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை தண்ணி வச்சு இஞ்சியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கேரட் துருவம்ல இதில் துருவி எடுத்துக்கலாம். நம்ம சின்னதாக பொடிசாக கட் பண்ணுறதோட இப்படி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்தோன்னா அது நல்லா நமக்கு வந்து தொக்கு நல்லா கட்டியாக கிடைக்கும். இதே மாதிரி நைஸாக துருவி வச்சுக்கோங்க. அப்படியே பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகும் வெந்தயமும் நல்லா பொட்டினோடனே நம்ம துருவி வச்சோம்ல இஞ்சி, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணி கருவேப்பிலை இப்படி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை எண்ணெயில் கொஞ்சம் வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம துருவி போட்டனால இஞ்சி வந்து இதில் சீக்கிரம் நமக்கு வெந்து நல்லா குழஞ்சி வரும். தொக்கு நமக்கு நல்ல டேஸ்டாட்டு இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். எந்த சாதத்துக்குமே இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி தோசைக்கு கூட இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஜீரண சக்திக்கு இஞ்சி ரொம்ப நல்லது. இப்போ இந்த அளவுக்கு வதக்கி விட்டோடனே மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சோம்ல, இந்த புளி கரைசலை ஆட் பண்ணிக்கோங்க.
அரை டம்ளர் புளி கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து இந்த தொக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹெல்த்தியான இஞ்சி தொக்கு நல்லா ஆறின பிறகு கிளாஸ் போட்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இஞ்சி தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.